அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. வரலாற்றில் இன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்தியாவை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாங்க, எதை குறித்து எச்சரிக்கை செஞ்சிருக்கிறாங்க, எதை குறித்து பஷாரத் செஞ்சிருக்கிறாங்க, இந்தியாவை பற்றி குரானில் என்ன ஆயத்து வருது, என்ன ஹதீஸ்கள் வருது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக எல்லா விஷயங்களும் கியாமத்து நாள் வரக்கூடிய அனைத்து விஷயங்களும் பற்றி சொல்லிட்டாங்க. அதுல இந்தியாவை குறித்து நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. முதல் முதலாக மனிதர் இறங்கினது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்தியாவில் தான். முதல் வகி வந்ததும் இங்கே தான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு தாய்நாடு மாதிரி தான், தாய்நாடு தான். அதாவது காபத்துல்லா என்பது சிறந்த இடம் முஸ்லீம்களுக்குங்கிற மாதிரி இஸ்லாமியர்களுக்கு இந்தியா என்பது மிகச் சிறந்தமான தாய் நாடு தான். ஏன்னா முதல்ல அங்கே தான் இறங்குனாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்தியாவை பற்றி என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன எதை குறித்து எச்சரித்தாங்க, அங்கே என்னென்ன பஷாரத் செஞ்சாங்க, நற்செய்தியை சொன்னாங்க இந்தியாவை குறித்துன்னு பார்க்க போனால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு ஆட்சிக்கு வராங்க. வரும்பொழுது அவங்க தங்களுடைய மிம்பரில் நின்றுக்கிட்டு என்ன செய்கிறாங்க, ஒரு சஹாபியோட பேரை சொல்லி சவாத் பின் கர்ராப் வந்திருக்கிறாரா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ஹதீஸை வந்து பர்ரார் அலி எல்லாம் அறிவிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஹதீஸை பர்ரார் அலி எல்லாம் அறிவிக்கிறாங்க. உமர் அலி எல்லாம் மிம்பர்ல இருந்துக்கிட்டு சவாத் பின் கரா வந்திருக்காரா அப்படின்னு நிறைய தடவை கேட்குறாங்க. நிறைய பயான்களில் நிறைய தடவை மிம்பர்ல ஏறும்போது கேட்குறாங்க. அப்படி கேட்கும் பொழுது பர்ரார் அலி எல்லாம் சொல்கிறாங்க, அவங்க தான் அதை அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, யார் அந்த சவாதுன்னு கேட்டேன் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உமர் அலிலா சொல்கிறாங்க, அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது ஆக சிறந்த செய்தி, ஆச்சரியமான செய்தி அப்படின்னு சொல்லி வியப்பூட்டக்கூடிய செய்தின்னு சொல்கிறாங்க உமர் அலிலா. அப்புறம் அந்த நேரம் முடிஞ்சு மறுநாள் அதே போன்று ஒரு தடவை மிம்பரில் ஏறும் பொழுது அதே போல் சவாது வந்திருக்காருன்னு உமர் அலிலா கேட்கும் பொழுது தான் சவாது வந்திருக்கிறாரு. அப்போ சவாது பின் கர்ராப் சொல்கிறாங்க, நான் தான் சவாது அப்படின்னா உமர் அலிலா கேட்குறாங்க, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட செய்தியை சொல்லுங்க, அது ஒரு சந்தோஷமான செய்தி எங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சவாது அலிலா சொல்கிறாங்க, நான் வந்து ஹிந்தியா பகுதியை சேர்ந்தவன், ஹிந்தி பகுதியை சேர்ந்தவன். நான் என்னிடத்துல அடிக்கடி ஒரு ஜின்னு வந்து குறி சொல்லிட்டு போவோம், ஒரு நல்ல விஷயங்களை சொல்லிட்டு போவோம் ஜின்னு. அப்படி ஒரு சமயத்தில் வரும் பொழுது அந்த ஜின் வந்து ஒளிமிக்க குரானை நாங்கள் கேட்டோம், வந்து குரான் இறங்கியிருக்கு, அதை குறித்து ஒரு நபியும் இறங்கியிருக்கிறார், நீ அரபுலகத்துக்கு போன்னு சொன்னிச்சு. அது எந்த ஆயத்தை கேட்டுன்னு அந்த ஜின்னே சொல்லுது. சூரத்து அஹ்காஃப்ல 49வது அத்தியாயம் 49வது அத்தியாயம் 26வது ஆயத்துல வரும். அதை தான் கேட்டிருக்கு. அதை அல்லாவே என்ன சொல்றான், இது சரஃப்னா இலைக்கல் நஃபரம் மினல் குர்ஆன் நஃபரம் மினல் அதான் இது சரஃப்னா இலைக்கல் நஃபரம் மினல் ஜின்னி அப்படின்னு வரும். அது ஜின்களுடைய கூட்டத்தை நாம் உங்கள் பக்கம் சாட்டி விட்டோம், ஜின்கள் கேட்டுச்சுன்னு வரும் அந்த ஆயத்தில். சாட்டி விட்டோம். அந்த ஜின்களில் ஒரு கூட்டம் தான் அந்த சவாதர் அலி இல்லாட்ட சொல்லியிருக்கு. இந்த சவாதர் அலி இல்லா நேராக சல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை போய் பார்க்க போகிறாங்க. அப்போ சல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சுற்றி மக்கள் அமர்ந்து இருக்கிறாங்க. இதை மக்கள் கூடி இருக்கணும் விலகட்டும்னு நின்றுட்டே இருக்காங்க. திடீர்னு மக்கள் விலகும் போது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு சொல்கிறாங்க, சவாதே நீங்கள் எதை குறித்து வந்தீங்க, எப்படி நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்கன்னு அல்லாஹ் எனக்கு அறிவிச்சிட்டான், எனக்கு அல்லாஹ் அறிவிச்சிட்டான், நீங்கள் நேர்வழி பெற்றுட்டீங்கன்னு ஒரு சந்தோஷத்தை மிகுத்தில சிரிச்சாங்க, சந்தோஷத்தோட மிகுதியில சிரிச்சாங்க அப்படின்னு இவன் அந்த சவாதர் அலி எல்லாம் சொல்றாங்க. அப்போ உமர் அலி எல்லாம் கேட்குறாங்க, இன்னும் அந்த ஜின் உங்களிடத்துல வந்து கொண்டு இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் அந்த ஜின் உங்களிடத்துல வந்து கொண்டு இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த செய்தி எந்த கிதாபில் வருதுன்னு கேட்டிங்கன்னா, தலாயிலு நுபுவா அப்படின்னு சொல்லக்கூடிய கிதாபில், தலாயிலு நுபுவால பாகம் 1 பக்கம் 248ஆம் பக்கத்தில் வருதுன்னு வச்சுங்களேன். இது இந்தியாவை குறித்து இந்திய சஹாபி, நம்ம எல்லாரும் என்ன கேள்விப்பட்டிருப்போம், சேரமான் பெருமாள் தான் கேள்விப்பட்டிருப்போம். இந்தியாவில் 13 சஹாபாக்கள் இருந்திருக்காங்க. ஒரு ஒரு சஹாபாக்களாக என்னுடைய வரலாறு, என்னுடைய யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு சஹாபிகளாக சொல்லிக்கொண்டே வரோம். பரங்கிப்பேட்டையில் கூட உக்காஷா அலியில் அடங்கி இருக்கிறாங்க. உக்காஷா பின் மிஹிசன் அப்படின்னு சொல்லுவாங்க, பனு சஹீதி குலத்தை சேர்ந்தவங்க. இதை போன்று 5 உக்காஷா இருந்திருக்கிறாங்க. இதை போன்ற உக்காஷா பின் மிஹிசன் அப்படிங்கிறவங்க அரபுலகத்தில் அடங்கியிருக்கிறாங்க. இந்த குழப்பத்தினால தான் இங்கே உள்ளது இல்லைங்கிற மாதிரி ஆகுது. 5 சஹாபாக்கள் உக்காஷானே இருந்திருக்கிறாங்க. சரிங்களா? அது ஒரு வேற விஷயம். அடுத்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்தியாவை குறித்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, சூரத்துல் பக்கரால அல்லாஹ் சொல்லுவான், குல் நஹபிது பாலுக்கம் லி பாலின் அதுவும் வழக்கம் ஃபில்லலி முஸ்தகரு மத்தவனிலாகின்னு வரும் பாருங்க. பக்கரால 36வது வசனம், சொர்க்கத்திலேருந்து நீங்கள் இறங்குங்க, கொஞ்ச காலம் உங்களுக்கு பூமியில தங்கக்கூடிய இடம் இருக்குன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. இது எந்த இடம்னு யார் சொல்றான்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நெஞ்சோட அணைத்து சொன்ன இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு. என்ன துவா செஞ்சாங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அல்லாஹ் குர்ஆனுடைய விளக்கத்தையும் ஞானத்தையும் இவருக்கு கற்றுக் கொடுன்னு சொன்னாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு யுஃபக்கிஹ ஃபித்தீன் தஅவீலுல் குர்ஆன் சொன்னாங்க. அந்த சஹாபி தான் சொல்றாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறங்குனது ஹிந்து பகுதியில், சரந்தி பகுதியில் அப்படின்னு அவங்க நேரடியாக சொல்றாங்க. இதை குறித்து ஒரு 16 ஹதீஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இது எங்க இந்த இது வருதுன்னா பஹ்ருல் முஹீத்தில் வருது, இப்னு அசாக்கீர்ல வருதுன்னு வச்சுங்களேன். இந்த இடம் அந்த இடத்துல கூட இன்னும் வந்து சரந்தி மலையில தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலடி தடம்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல ஹூக்கான்னு ஒரு மலை இருக்கு. அந்த மலை ஃபஜ்ர் தொழுகை மட்டும்தான் கூம்பு நீட்டி நிற்கும். அதுல வந்து கௌசுலான மஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி அங்கே போய் தொழுததாகவும் இன்னும் ஒரு இடம் இருக்குன்னு வச்சுங்களேன். அடுத்த ஒரு சஹாபி இந்தியாவிலிருந்து மதுரா என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை போய் சந்திக்கிறார். மதுரா எந்த பகுதினா யூபியில் இருக்கக்கூடிய பகுதி, உத்தரப்பிரதேசத்தில். அதாவது மோட்சம் பெறக்கூடிய 7 நகரங்கள்னு சொல்லி ஹிந்துக்கள் சொல்லுவாங்க. மோட்சம் பெறக்கூடிய 7 நகரங்கள்னு ஹிந்துக்கள் சொல்லுவாங்க. அதில் ஒரு பகுதி கிருஷ்ணர் பிறந்ததாக சொல்லக்கூடிய மதுரா பகுதி. அந்த மதுரா பகுதியிலேருந்து ஒரு சஹாபி நேராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகிறாங்க. யா ரசூலல்லாஹ், அவங்க ஈமான் கொள்றதுக்கு போகிறாங்க. ஏன்னா அவங்க இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரங்களில் ஃபுல்லாக சிவப்பு நிறத்தில் இலைகள் இருந்துச்சு. அந்த சிவப்பு நிற இலைகளில் வெள்ளை நிறத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு எழுதியிருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த செய்தி எங்கே வருதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த செய்தி வந்து வெள்ளை நிற எழுத்துக்கள் இருக்குது. முசன்னஃப் அப்துர் ரஸாக் இப்னு அபி ஷைபா மஜாலிசத்துல் ஜவாஹிருல் ஹம்சா இப்படின்னு சொல்லக்கூட 3 கித்தாபுகள்ல இந்த செய்தி வருது. அப்போ மதுராவை சேர்ந்த ஒரு சஹாபி போகிறாங்க. அதே போல் சித்தர்கள் கூட ராமதேவர்ம்பாங்க, அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டா யாக்கோபு தேவர். போகர்னு சொல்லுவாங்க, அவரும் தன்னுடைய 12,000 சொல்லுவாங்க ஒரு கித்தாபு. அதில் முத்தான வேதம் கான் முகம்மதுடைய வேதம் கான் சொல்றாரு போகர். பழனி முருகன் சிலையை செய்த போகர் 12,000 முத்தான வேதம் கான் முகம்மதுடைய வேதம் காண்றார். அடுத்து 13 சஹாபாக்கள்ல இவங்கெல்லாம் ஈமான் கொண்டவங்க. சிவபாக்கியர்னு சொல்லுவாங்க, அவரும் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் தான். இப்படியாக இருக்குது. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்திய மன்னர் இஞ்சி துண்டுகளை அனுப்புனார். இது அபு சைதர் குதிரை அலி எல்லாம் இருக்கிறாங்க. இது நசாயில வரக்கூடிய சைது 3176 174 வருது. இந்த ஹதீஸை அல்பானி கூட சஹிங்கிறாரு. அடுத்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய 2 கூட்டத்தார்கள் நரகம் செல்லவே மாட்டாங்க, அவங்க ஆகச்சிறந்த போர் தியாகிகள் அப்படின்றாங்க. அப்படி சொல்றது சொல்லும் பொழுது யாருன்னு கேட்குறாங்க சஹாபாக்கள். அப்ப இந்தியாவை பத்தி சொல்றாங்க. இன்னைக்கு சிந்து பகுதியை இந்தியா அழிக்கிறது, சிந்து பகுதியை இந்தியா அழிக்குது. அது குறித்து ஒரு ஹதீஸ் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. குர்துபி இமாம் எழுதின துதக்கிரா என்று சொல்லக்கூடிய ஒரு நூல்ல பூமி தன்னுடைய ஓரங்களிலிருந்து அழிய ஆரம்பிக்கும், அத்தரா ஃபில்லர்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து ஒவ்வொரு நாடுகளும் எப்படி அழியும் என்று சொல்லிக்கொண்டே வந்தாங்க. அதுல வந்து அல் ஹராபுல் சீன் சிந்து வல் ஹிந்துன்னாங்க. சிந்து பகுதி ஹிந்து அழிக்கும், ஆனால் இந்தியாவுக்கு ஆபத்துன்னு ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அது சீனாவாலன்னாங்க. சீனா எப்படி அழியும்னா மணல் காற்றால் அழியும்னாங்க. சரி, அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, 2 கூட்டங்கள் நரகம் செல்லாது, ஆகச்சிறந்த போர் தியாகிகளாக இருப்பார்கள் அப்படின்னாங்க. அதுல ஒரு பகுதி யாருன்னா, இந்தியாவில் முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் போர் நிச்சயம் நடக்கும். அதில் போரில் ஷஹீதாக கூடியவர்கள் முஸ்லிம்கள் ஒரு காலம் நரகம் செல்ல மாட்டார்கள். அவர்கள் அடுத்தது ஈசா பின் மரியம் அவங்க இறங்கி வந்தபோது அங்கே சண்டை நடக்கும், அப்போ வந்து ஷஹீதாகலாம் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்றாங்க, என்னிடம் இருந்த திரண்ட சொத்துக்களை எல்லாம் கொடுத்து நான் அந்த போர்ல போய் சண்டை செஞ்சு நான் வந்து நேராக அதில் போய் சண்டை போட்டு மறுபடி அதில் நான் ஜெயிச்சு ஈசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட போய் அவங்களுடைய கூட்டத்துக்கிட்ட நம்ம சிரித்து கொண்டே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பஷாரத்தை ஈசா கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இது துர்ருல் மன்சூர்ல வருதுன்னு வச்சுங்களேன். அடுத்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்தியா பற்றி சொல்லும்போது தஅதி இலைய ரீகன் தொய்யுபான்னாங்க.
இந்தியாவிலிருந்து பரிசுத்தமான ஈமானுடைய காற்று வருதுன்னாங்க. காபாவுடைய 4 மூலை சொல்லுவாங்க. ருக்குனை ஷாமை, ஷாமை நோக்கின ருக்குனை ஈராக்கி, ருக்குனை யமனின்னு சொல்லுவாங்க. அதில் ருக்குனை ஹிந்துன்னு சொல்லுவாங்க. இந்திய பகுதியை நோக்கிய முனைன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தன்னுடைய சட்ட பட்டனை கட்டிக்கிட்டு சொல்கிறாங்க, தாய்த்தி இளைய ரீஹன் தொய்பா, இந்தியாவிலிருந்து ஈமானுடைய சுகந்தமான வாசம் வருதுன்னாங்க. அதை போன்று இந்தியாவை குறித்து நிறைய பஷாரத்துக்கள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவில் பார்க்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.